ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா செயிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். SAIL, Steel Authority of India Limited, அதுதான் செயில்வாங்க. ஓகே, இது வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்கு. இன்னைக்கு ரெக்ரூட்மெண்ட் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் யாருன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கிறனால தான் நான் உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்ல வந்திருக்கேன். ஒரு மைன் கம்பெனி அந்த இதில் தான் வந்திருக்கு. ஸோ யார் யாருக்கு தேவை, என்னென்ன போஸ்ட் கேடரில் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து கன்சல்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்திருக்கு. ஸோ அந்த போஸ்ட் வந்து ஒரு நாலு போஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கு கீழே மெடிக்கல் ஆஃபீஸர்லேயே கொஞ்சம் டிப்ளமோ இந்த மாதிரி படித்தவங்களுக்கும் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், சேஃப்டி மேனேஜர் இந்த கேட்டகரிலையும் வந்திருக்கு. அதில் ஒரு இருபது வேகன்சி இருக்குது. மைனிங் இதில் வந்து ஒரு நாலு வேகன்சி, ரெண்டு வேகன்சியும் இதை தாண்டி அதை தாண்டி நிறைய விஷயங்கள், அதாவது நான் எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கேடர் வரைக்கும் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் கேடர் பார்த்தோம். நான் எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் வந்து ஏகப்பட்ட வேகன்சி குவிஞ்சு கிடக்கு. மொத்தம் நூற்றி எட்டு வேகன்சி இருக்குங்க. முத பார்த்த வேகன்சியை தவிர்த்து இந்த வேகன்சிஸ்லாம் வரும். ஆப்ரேட்டர் கம் டெக்னீஷியன் பாய்லருக்குரியது, அட்டண்டர் கம் டெக்னீஷியன் மொத்தம் இருபது வேகன்சி. இந்த ரெண்டு இதுக்குமே ஆப்ரேட்டர் வந்து எட்டு வேகன்சியும் அட்டண்டருக்கு வந்து பன்னெண்டு வேகன்சியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மைனிங்ல வந்து மைனிங் ஃபோர்மேனுக்கு வந்து மூணு வேகன்சியும், சர்வேயருக்கு ஒரு வேகன்சியும், ஆப்ரேட்டர் கம் டெக்னீஷியன் ட்ரைனிங் மைனிங்க்கு வந்து அஞ்சு வேகன்சியும், ஆப்ரேட்டர் கம் டெக்னீஷியன் ட்ரைனிங் எலக்ட்ரீஷியன்ல வந்து பதினஞ்சு வேகன்சியும், மைனிங் மேட்டு மூணு மூணு வேகன்சியும், அட்டண்டன்ட் கம் டெக்னிக்கல் ட்ரைனிங் வந்து முப்பத்தி நாலு வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூற்றி எட்டு வேகன்சி ஓவராலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன எலிஜிபிள் கேட்டகரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் செட்டை ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் செட்டில் பார்த்தோம்னா அதில் வந்து எல்லாத்துக்குமே பிஜி, அதாவது பிஜி முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. எம்டி எம்பிபிஎஸ்ல வந்து பிஜி முடிச்சிருக்கோன்றாங்க கன்சல்டன்சிக்கு. அதே மாதிரி மெடிக்கல் ஆஃபீஸருக்கும் அதே தான். டிப்ளமோக்கு வந்து மெடிக்கல் ஆஃபீஸரில் ஓஹெச்எஸ், மெடிக்கல் ஆஃபீஸரில் ஓஹெச்எஸ் அந்த இதில் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலான்ற ஒரு இது இருக்குது. ஆனால் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம ஆப்ரேட்டர் கம் அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய இதுக்கு கேட்கல. ஏஜ் வந்து அப்பர் லிமிட் ஓவரால் அதிகபட்சம் முப்பது வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்றது வந்து பாய்லர் ஆப்ரேட்டர் கம் டெக்னீஷியன் வந்து பாய்லருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது மூணு வருஷம் கோர்ஸ் இது முடிச்சிருக்கணும், மெட்ரிகுலேஷன் முடிச்சிருக்கணும், டிப்ளமோ முடிச்சிருக்கணும், diploma in mechanical, electrical, chemical, power plant இந்த மாதிரி இதில் முடிச்சிருக்கணும். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் வந்து பாய்லருக்கு வந்து ஐடிஐ முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் ரெகனைஸ் இன்ஸ்டியூட்டாக இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் இதில் எந்த போஸ்ட்டுக்கு கரெக்டாக இருக்குன்றதை பார்த்துட்டு கரெக்டாக எல்லாத்தையும் ரீட் பண்ணி எந்த இது அப்ளை பண்ணலாம், நம்ம எந்த இதில் இதில் இருக்கோம் அப்படின்றதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண போவாங்க. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா ரிலாக்ஸேஷன், அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷனில் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் எஸ் அதிகமாக இருக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பிஎஸ் பிசிக்கும் வந்து மூணு வருஷம் இது இருக்குது, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க.
டிசபிள் பர்சனுக்கு வந்து பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டாண்டர்டில் வந்து ஹைட்டு ரெக்குயர்மெண்ட் கேட்டிருக்காங்க. இன்ஜினியர்ஸ் அது உங்களுக்கு வந்து ஹைட்டு மட்டும் நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே ஃபீமேலுக்கு நூற்றி நாற்பத்தி மூணு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் வந்து நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கணும் கன்ஃபார்மாக அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே அதே இதில் தான். வெயிட்டும் வெயிட் நாற்பத்தஞ்சு, ஃபீமேலுக்கு வந்து முப்பத்தஞ்சு, செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து செவன்ட்டி டூ சென்டிமீட்டர்ஸ், எக்ஸ்பென்ஷன் பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே தான் ஃபீமேலுக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் ரீட் பண்ணி நல்லா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. செலெக்ஷன் மோடு எப்படி இருக்குன்றது செப்பரேட்டாக ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரியும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து டெக் மெடிக்கல் ஆஃபீஸர் அந்த இது அந்த கேடரில் இருக்கவங்க, மேனேஜருக்கு கேடரில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு செப்பரேட்டாக தனியாக ஒரு இதுவும். அதுக்கடுத்து operator, technician, surveyor, mine mate, education qualification தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ இது எடுத்துருக்கணும், எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இதில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்பேஸ் ஸ்கேலும் கொடுத்துருக்காங்க. கன்சல்டன்ட் பார்த்தோம், அவங்களுக்கு வந்து தொண்ணூறாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஆப்ரேட்டர் கம் டெக்னீஷியன் இந்த கேடரில் இருக்கிறவங்க, சர்வேயர், மைன் ஃபோ ஃபோர்மேன் அவங்களுக்கு தான் இருபத்தி ஆறாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் சேலரி இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கீழே அதுக்கு அடுத்த கேடரில் இருக்க அட்டண்டன்ட் ட்ரெயினி அந்த கேடரில் இருக்கவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எழுபது ரூபா இருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி எழுபது ரூபா வரைக்கும் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு சில இதுக்கு வந்து ரெண்டு வருஷம் ட்ரைனிங் வேணுன்றதை சொல்லியிருக்காங்க. அதில் வந்து கன்சல்டேட் பே ஒரு வருஷத்துக்கு பதினாறாயிரத்தி நூறுரூவா, செகண்ட் இயருக்கு வந்து பதினெட்டாயிரம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு வந்து செவன் ஹண்ட்ரடும், அதே இது எஸ்சி எஸ்டிக்கு வந்து டூ ஹண்ட்ரடும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எஸ் த்ரீ கிரேடு அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடும், எஸ்சி எஸ்டி அந்த இது கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு ஒன் ஃபிஃப்டியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து S one grade post grade வந்து எஸ் ஒனுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் அப்ளிகேஷன் ஃபீனும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா how to அப்ளைன்றதுல டீட்டெயிலாக நம்ம எப்படி எப்படி அப்ளை பண்ணணும், என்ன இதில் யூஸ் பண்ணணும், எப்படி இது பண்ணணுன்ற முதற்கொண்டு எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க, அதாவது எப்படி எக்ஸாம் இருக்கும், என்ன மெடிக்கல் ஆஃபீஸருக்கு என்ன லெவலில் இருக்கும் எக்ஸாம், அந்த எக்ஸாம்ஸ் இதெல்லாம் பற்றின ஒரு டீட்டெயில்டான ஒரு இது சொல்லியிருக்காங்க. அது மாதிரி டெக்னிக்கல் ஆப்ரேட்டர், டெக்னீஷியன், சர்வேயர் உங்களுக்கு வந்து தொண்ணூறு மினிட்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. Verbal ability, aptitude, quantitative aptitude, general knowledge, logical reasoning, domain knowledge related in diploma engineering. Engineering படித்தவங்களுக்கு diploma அந்த பேஸில் இருக்க கொஸ்டின்ஸ் வரும்னு இருக்காங்க. மெயின் மேட்டுக்கு தான் Verbal ability, general knowledge, logical reasoning, quantitative aptitude, domain knowledge, இது பற்றின டீட்டெயில் மட்டும்தான் இருக்கும். அவங்களுக்கு தொண்ணூறு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அது யார் யாருன்னா main mate, attendant cum technician, attendant cum technician trainee, boiler வருது, இது ஒன்று இருக்குது. அவங்களுக்கு எல்லாம் தனித்தனியாக அது கொடுத்துருக்காங்க. சிலபஸ் அப்படின்றது நான் டெக்னிக்கலுக்கும் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் டெக்னிக்கல் தனியாக ரெண்டுத்துக்குமே செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கடைசி என்ன கொடுத்துருக்காங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேஸ் கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும், அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகி க்ளோசிங் டேட் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடியுன்றதை சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see friends.